Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு பத்தொன்பது. பழைய நினைவுகளில் பயணித்துக் கொண்டிருந்தவனுக்கு இதெல்லாம் எப்போதோ கனவில் நடந்தது போலான ஒரு மனநிலை. மீண்டும் இதுபோல் எல்லாம் தன் யுகியோடு வாழ முடியுமா என்ற ஏக்கமும் எப்போது எல்லாம் சரியாகும் என்ற கவலையும் தோன்ற ஷியாமுக்கு மனம் பாரமானது. அப்படியே திரையில் தெரிந்தவளின் மேல் பார்வையை திருப்பியவன் இன்பமாக அதிர்ந்தான். அங்கு சஞ்சு அவனுக்கு மிகவும் பிடித்த பன்னீர் கோப்தாவும் பேபிகார்ன் கிறிஸ்பி ஃப்ரையும் செய்து கொண்டிருந்தாள். இது நிஜம்தானா என்பது போல ஷியாம் அவளை பார்த்து கொண்டிருக்க மறுக்க முடியாத நிஜமென அதை நிரூபித்துக் கொண்டிருந்தாள் சஞ்சு. தன்னை யாரென்றே தெரியாமல் போனாலும் தனக்கு பிடித்த உண் உணவுகளை தன்னவள் சமைத்து கொண்டிருப்பதை நம்ப முடியாத அதிர்வோடு கண்கள் மின்ன பார்த்து கொண்டிருந்தான் ஷியாம். ஷியாமுக்கு பிடிக்கும் என்பதற்காகவே கோகிலா இதை அடிக்கடி செய்வார். அதை பார்த்து முதலில் அவள் சமைக்க கற்றுக்கொண்டதே இவை இரண்டையும் தான். அன்று முதன்முறையாக அவள் சமைத்ததில் இதுவும் இடம்பெற்று இருந்தது. அன்று அத்தனை ரசித்து ருசித்து சாப்பிட்டு இருந்தான் ஷியாம். தனக்கு பிடித்த உணவு என்பதை விட தனக்கு பிடித்ததை தனக்காகவே செய்திருக்கிறாள் என்ற எண்ணமே அவனுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை அன்று கொடுத்திருந்தது. அதோடு சஞ்சுவின் சமையலும் நல்ல ருசியோடு இருக்க விரும்பி சாப்பிட்டான் ஷியாம். இப்போது அதெல்லாம் நினைவுக்கு வர அதேபோல் இன்றும் அருகில் அமர்ந்து பார்த்து பார்த்து பரிமாறுவாளா என மனம் ஏங்கியது. அங்கே சமைத்து கொண்டிருந்த சஞ்சுவுக்குமே எதற்காக இதை தேர்ந்தெடுத்து சமைத்தோம் என தெரியவில்லை. என்ன சமைப்பது என யோசித்து கொண்டிருந்தவளுக்கு இந்த இரண்டு பொருட்களையும் பார்த்ததும் ஏனோ இதை செய்ய வேண்டும் என்று மட்டுமே தோன்ற அதையே செய்துவிட்டிருந்தாள் சஞ்சு. அழகான கேஸ்ரோலுக்கு மாற்றி கொண்டு வந்து உணவு மேசையில் சஞ்சு வைக்கவும், நான் உள்ள வரலாமா மேடம் என்று வாயிலில் நின்று சஞ்சுவிடம் கேட்டிருந்தார் ராசாத்தி. அச்சோ அக்கா, நான் சமைக்கிறேன்னு மட்டும்தான் சொன்னேன், உங்களை வெளியில போக சொல்லலையேனா என்று சஞ்சு பதறவும், பரவாயில்லைங்க மேடம், நான் இருந்தா உங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமேன்னு தான் நான் இங்க வந்து உட்கார்ந்துட்டேன் என்றார் ராசாத்தி. இதற்கு முன்பு சஞ்சு இங்கு சமைத்த போது அவளுக்கு சமையலறையில் வேறு யாரும் இருந்தால் பிடிக்காது என கூறி ஷியாம் ராசாத்தியை வெளியில் அனுப்பியது நன்றாகவே அவருக்கு நினைவு இருந்தது. அதை மனதில் வைத்தே அவர் வெளியில் சென்று விட்டிருந்தார். இப்போது அதை பற்றியெல்லாம் அவளிடம் பேச விரும்பாதவர், சமையல் தயாருங்களா மேடம், என்ன செஞ்சிருக்கீங்க என்று வந்து பார்க்க அவள் செய்திருந்ததை கண்டு அவருக்குமே சிறு திகைப்பு உண்டானது. ஏனெனில் அன்றும் இதே இரண்டு ஐட்டங்களை இங்கு சமைத்திருந்தாள் சஞ்சு. அதுவும் ஷியாமுக்கு பிடிக்கும் என்று கூறியே அன்று அவள் சமைத்தது ராசாத்திக்கு நினைவு வரவும் சிறு திகைப்போடு திரும்பி சஞ்சுவை பார்த்தாள். சமைச்சு ரொம்ப நாள் ஆனது போல இருக்கு அக்கா, சரியா வந்திருக்கான்னு தெரியல, கொஞ்சம் டேஸ்ட் பாக்குறீங்களா என ஒரு சின்ன கிண்ணத்தில் வைத்து அவரிடம் கொடுத்தாள் சஞ்சு. கண்டிப்பா நல்லா இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு மேடம் என்றவாறே அதை வாங்கி சுவைத்தவர், ரொம்ப ருசியா இருக்கு என்றார் ராசாத்தி. அதில் புன்னகைத்த சஞ்சு, சரிங்க அக்கா, நீங்க சாப்பிடுங்க, நான் மேல போறேன் என்று விட்டு செல்ல, மேடம் நேரம் ஆகுது, நீங்களும் சாப்பிடுங்களேன் என்றார் ராசாத்தி. இப்போதானே அக்கா ஜூஸ் குடிச்சேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடுங்க என்று விட்டு மேலேறி சென்றவளுக்கு மனம் ஏனோ சஞ்சலமாக இருந்தது. அது என்னவென அவளுக்கு பிரித்தறியவே முடியவில்லை. இந்த இரண்டு நாட்களாகவே இது போன்ற உணர்வு அவளை அடிக்கடி வந்து ஆட்கொள்கிறது. அது ஏன் எதற்கு என அவளுக்கு புரியவும் இல்லை. இதை சற்று நேரம் மறந்திருக்க எண்ணியே சமையல் செய்தவள் மீண்டும் அதே போல மன உணர்வும் வார்த்தைகளில் வடிக்க முடியாத மனநிலையோடு தன் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டவள் சோர்ந்து போய் படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தாள் சஞ்சு. திடீரென ஏன் சோர்வு, ஏன் இந்த சஞ்சலம் என அவளுக்கே புரியவில்லை. ஆனால் மனதை ஏதோ ஒன்று இயல்பாக இருக்க விடாமல் செய்து கொண்டிருந்தது. அதில் இருந்து எப்படி வெளிப்படுவது என தெரியாமல் பார்வையை திருப்பியவள் அங்கு இருந்த அலைபேசியை கண்டதும் தன் தந்தை சங்கரபாணியின் நினைவு வர, ஊருக்கு சென்று இருப்பதாக கூறியவர் ஏன் இதுவரை தனக்கு அழைக்கவில்லை என்று தோன்றவும், ஒரு ஃபோன் கூட செய்ய முடியாத அளவுக்கு அவ்வளவு பிஸியாவா இருக்கார் அப்பா என்று எண்ணியபடியே, அவர் கூப்பிடலனா என்ன, நான் கூப்பிட்டு பேசுறேன் என்று அந்த அலைபேசியை எடுத்தாள் சஞ்சு. அப்போ எல்லாம் நான் காலேஜ் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கும்போது கூட ஒரு நாளைக்கு நாலு முறையாவது ஹோட்டலில் இருந்து கால் செஞ்சு, என்ன செய்கிற சஞ்சுமா, சாப்பிட்டியா, தூங்குனியா, சும்மா படித்து உடம்ப கெடுத்துக்காத, கொஞ்சம் ரெஸ்டடுன்னு எவ்வளவு பேசுவார். இப்போ நாலு நாள் ஆச்சு, ஒரு கால் கூட எனக்கு பண்ணலை. என்னை மறந்துட்டீங்களாப்பா நீங்கள்? இல்லை எனக்கு இப்படி மறந்து போனது உங்களுக்கு தெரியாதாப்பா என்று எதை எதையோ யோசித்தவாறே அலைபேசியை கையில் எடுத்தாள் சஞ்சு. அப்போதே ஒருவேளை தனக்கு திருமணமாகிவிட்டதால் இனி அது போல எல்லாம் அடிக்கடி அழைத்து தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்து இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறாரா என்று தோன்றவும், தீரஜ் தப்பா நினைப்பாருன்னு தயங்குறாரோ? அப்படியெல்லாம் தீரஜ் நினைக்க மாட்டாருப்பா, நீங்க எப்பவும் போல இருங்கன்னு அவர்கிட்ட நாம சொல்லிடணும் என்று வாய்விட்டு கூறியவாறு அலைபேசியை உயிர்ப்பித்தவள் அது பாஸ்வேர்டு எதுவும் போடப்படாமல் இருப்பதை லேசான புருவ உயர்வோடு பார்த்தபடியே கான்டாக்டிற்குள் நுழைந்தாள். அங்கு இரண்டே இரண்டு எண்கள் மட்டுமே சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. வேறு எந்த எண்களும் இல்லாததோடு தன் தந்தையின் பெயரும் அதில் இல்லாததைக் கண்டு நெற்றியை சுருக்கினாள் சஞ்சு. அப்பா பேர் எங்க என்று யோசித்தவள் யோசனையோடு அலைபேசியை முன்னும் பின்னுமாக திருப்பி பார்க்க அப்போதே அங்கு சேமித்து வைக்கப்பட்டிருந்த பெயர்கள் அவள் கவனத்தில் பதிந்தது. இது என்ன என்று விழிகளை சுருக்கியவள் ஒரு எண் தீரஜ் என்றும் மற்றொரு எண் ஹபி என்றும் சேமிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு குழம்பி பின் தீரஜ் ஒருவேளை இரண்டு எண் வைத்திருக்கிறாங்களோ என்று எண்ண, அதை தீரஜ் டூன்னே சேவ் செஞ்சு இருக்கலாமே, ஏன் இப்படி என்று புரியாமல் விழித்தாள் சஞ்சு. அவளின் யோசனையை தடை செய்வது போல, இல்லை இல்லை, ரெண்டு தீரஜ் எல்லாம் இல்லை, ஒரே ஒரு தீரஜ் தான், அதுவும் என் தீரஜ் என்று அவளின் மனமே சண்டித்தனம் செய்தது. அப்போ ஹபி என்று சேமிக்கப்பட்டு இருந்த எண் அவள் கவனத்தை கவர, பேசாம இப்படியே ரெண்டு நம்பரையும் சேவ் செய்திருக்கலாம் என்று எண்ணும் போதே, சீச்சி, அப்போ ஹபி டூன்னு போட வேண்டியிருக்குமே, கேட்கவே கேவலமா இருக்கு, இதான் சூப்பர், நம்ம ஆள் எப்பவுமே பெஸ்ட் தான் என்று சொல்லிக் கொண்டவள் தன் தந்தைக்கு அழைக்க மறந்தே போயிருந்தாள். ஆனால் அந்த ஹபி என்று சேமிக்கப்பட்டிருந்த எண் ஷியாமுடையதாக இருக்கும் என அவள் ஒரு நொடி கூட யோசித்து பார்க்கவில்லை. உடனே தீரஜுக்கு அழைக்க எண்ணி கையை அவனின் பெயரின் அருகில் கொண்டு சென்றவள் பின் தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு ஹபி என்று சேமிக்கப்பட்டிருந்த எண்ணுக்கு அழைப்பு எடுத்தாள் சஞ்சு. தன் மடிக்கணினியில் வேலையாக இருந்த ஷியாம் தன் முன் இருந்த அலைபேசியில் யுகி அழைப்பதாக வரவும் ஒரு நொடி திகைத்து பார்த்தவன் அதை எடுப்பதா வேண்டாமா என்று யோசித்து கொண்டிருக்க முழுதாக அழைப்பு சென்று நின்று பின் மீண்டும் அழைப்பு வர துவங்கியிருந்தது. அடுத்தடுத்து அவள் அழைக்கவும் என்ன பிரச்சனை என தெரியலையே என்று பதட்டமானவன் வேகமாக அலைபேசியை எடுக்க நினைத்தாலும் அதை ஏற்று பேச மனம் கொஞ்சம் தயங்கியது. தன் குரலை கேட்டு அவள் அலைபேசியை துண்டித்து விட்டாள் என்று தோன்றவும் ஒரு நொடி தயங்கியவன் பிறகு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எதற்காக அழைத்தாள் என தெரிந்து கொள்வோம் என்ற முடிவுக்கு வந்தவனாக தன் அலைபேசியை எடுத்து இருக்க, எத்தனை முறை கூப்பிடுறது, கால் பண்ணா எடுக்க மாட்டீங்களா என அடுத்த நொடி லேசான கோபத்தோடான உரிமையான சஞ்சுவின் குரல் அவன் செவிகளில் வந்து மோதியது. அதில் ஒரு நொடி தன் பழைய யுகியே திரும்பி வந்துவிட்டது போல அவளின் இந்த உரிமையான பேச்சை விழிமூடி உள்வாங்கிக் கொண்டவன் அவள் தன் குரலை அடையாளம் தெரிந்து கொள்ளக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையோடு லேசாக குரலை மாற்றியபடியே, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதான் எடுக்க முடியல, சொல்லு என்னாச்சு, சாப்பிட்டியா என்றான் ஷியாம். ஓ, வேலையா இருக்கீங்களா, நான் தான் தொந்தரவு செஞ்சிட்டேனா என்று அவள் கேட்ட விதம் வழக்கமாக எப்போதும் ஷியாமை அழைத்துவிட்டு அவன் எடுக்கவில்லை என்றால் சஞ்சு கேட்கும் அதே கேள்வியை நினைவுபடுத்த வேதனையோடு விழிகளை மூடி தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள முயன்றவாறே, இல்ல, நீ என்னைக்கும் எனக்கு தொந்தரவு கிடையாது, உனக்காக தான் நான் எப்போ வேணும்னாலும் என்ன நீ கூப்பிடலாம், அந்த உரிமை உனக்கு மட்டும்தான் உண்டு, உன் தேவைகளை நிறைவேற்ற உடனே அங்க ஓடி வந்து நிற்பேன் என்று உணர்ந்து புரிந்த குரலில் கூறினான் ஷியாம். ஆஹா, அப்படியா, அப்போ இப்பவே இங்க ஓடி வாங்கலேன் என்றிருந்தாள் சஞ்சு. இதை கேட்டதும் உடனே ஓடி சென்று அவள் முன் நிற்க ஷியாமின் மனம் பரபரத்தாலும் அதை மறைத்து கொண்டு, இப்போவே கிளம்பி ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு அங்க வந்துடவா என்றான் ஷியாம். அதில் அவன் எதிர்பார்த்தது போலவே, சோ நான் சும்மா சொன்னேன், ஏற்கனவே நிறைய லீவ் போட்டுட்டேன்னு நேத்து தான் ஃபீல் பண்ணீங்க, நீங்க வேலையை எல்லாம் முடிச்சிட்டு வாங்க, நான் சும்மா தான் கால் பண்ணேன் என்றிருந்தாள் அவசரமாக சஞ்சு. அவனும் இதைத்தானே எதிர்பார்த்தான். அதில் உண்டான நிம்மதியோடு, பாத்தியா, உனக்காக நான் எதுவும் செய்வேன்னு நிரூபிக்க எனக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிற, நீயே வான்னு கூப்பிட்டு இப்போ வரேன்னு சொன்னா உடனே வேண்டாம்னு சொல்ற, இப்போ நான் என்ன செய்ய என போலி வருத்தத்தோடு அவன் கேட்கவும் அவன் வம்பு பேசுகிறான் என புரிய, இதை நீங்க சொல்லிதான் நான் புரிஞ்சுக்கணுமா என்ன, எனக்கே தெரியும் என்றிருந்தாள் சஞ்சு. ஓ, என்ன தெரியும், எப்படி தெரியும் என ஷியாம் விடாமல் கேட்க, நமக்குள்ள இருக்கும் உறவு வார்த்தைகளில் சொல்லியோ செயலில் காண்பித்தோ புரிஞ்சுக்கும் உறவு இல்லை, உணர்வு பூர்வமான உறவு. இந்த நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க எனக்காக எதுவும் செய்வீங்கன்னு என் மனசு சொல்லுது இல்லையா? அதுதான் உங்களுக்கும் எனக்குமான உறவு என்றிருந்தாள் காதல் தொக்கி நிற்கும் குரலில் சஞ்சு. அந்த குரலும் அவளின் வார்த்தைகளும் நான்கைந்து நாட்களாக துவண்டு போய் துடியாய் துடித்து கொண்டிருந்த ஷியாமின் மனதை மயிலிறகு கொண்டு வருடுவது போல இருக்க, அவளின் வார்த்தைகளை உள்வாங்கிக் கொண்டவன் மனதார உணர்ந்து thanks என்றிருந்தான் ஷியாம். தேங்க்ஸா, எதுக்கு என்று சஞ்சு கேட்கவும், தெரியல, ஆனா சொல்லணும்னு தோணுச்சு, thanks என்று மீண்டும் ஷியாம் கூறவும், அப்போ நானும் thanks என்றாள் சஞ்சு. இது எதுக்கு என்றவனுக்கு அவனைப் போலவே எனக்கும் தெரியல, சொல்லணும்னு தோணுச்சு, அதான் thanks என்று சஞ்சு கூறவும் சட்டென அப்போ I love you என்றிருந்தான் ஷியாம். அடுத்த நொடி அந்த பக்கம் இருந்து எந்த பதிலும் வராது போக அப்படியே அமைதியாக இருப்பதைக் கண்டு சோ அவசரப்பட்டுட்டோமோ என்று ஷியாமின் மனம் பதற துவங்கிய நொடி மெல்லிய குரலில் சஞ்சுவும் I love you, I love you always love you and I mean it from bottom of my heart என்றிருந்தாள். இந்த வார்த்தைகள் சுகமாய் சென்று ஷியாமை தாக்க இன்பமாக அதிர்ந்தவன் அலைபேசியின் வழியாக அழுத்தமாக தன் முத்திரையை அவளுக்கு அனுப்பி வைத்திருந்தான் ஷியாம். அந்த ஒலி அவள் செவிகளை சென்று தீண்டிய நொடி சட்டென அலைபேசியை அணைத்து விட்டிருந்த சஞ்சுவின் மனம் பரவசத்தில் படபடத்தது. தன் கையில் இருந்த அலைபேசியை ஒருவித மோன நிலையோடு பார்த்தபடி சஞ்சு அமர்ந்து விட்டிருக்க, சில நாட்களுக்கு பிறகு தன்னவளோடு அதே உரிமையுடன் பேச கிடைத்த வாய்ப்பையும் அவள் குரலில் வெளிப்பட்ட காதலையும் மனதிற்குள் அசை போட்டவாறே விழிமூடி அமர்ந்திருந்தான் ஷியாம். இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் இருவரின் இந்த உரையாடலுக்கு இடையே ஒரு முறை கூட சஞ்சு அவனை தீரஜ் என்று அழைத்திருக்கவில்லை. அதே போல அவனும் அவளை பெயர் சொல்லி அழைத்திருக்கவில்லை. எப்போதும் யுகி என்று மட்டுமே அவளை அழைக்கும் பழக்கமுடையவன் என்பதால் அதை வைத்து அவள் தன்னை கண்டு கொள்ளக்கூடாதே என முயன்று ஒவ்வொரு முறையும் உரிமையோடு வந்த அவள் பெயரை தவிர்த்து கொண்டே இருந்தான் ஷியாம். ஆனால் அவளுக்கு அப்படியில்லை. வார்த்தைக்கு வார்த்தை அவள் உச்சரிக்கும் தீரஜ் இங்கு காணாமல் போய் இருந்தது. அவள் அறியாமலே இதை செய்திருந்தாள் சஞ்சு. இவ்வளவு நேரம் சஞ்சுவுக்குள் இருந்த இனம் புரியாத தவிப்பும் காரணமில்லாத பதட்டமும் இப்போது காணாமல் போயிருக்க மனம் அப்படி ஒரு நிறைவும் நிம்மதியையும் அவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருந்தது. இதற்கான காரணம் என்னவென்று அவளுக்கு புரியவே இல்லை. இந்த நிலை இப்படியே தொடர வேண்டும் என்று மட்டும் தோன்ற அவளும் விழி மூடி சாய்ந்து அமர்ந்து விட்டாள். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ராசாத்தி சஞ்சுவுக்கான உணவை அறைக்கே கொண்டு வர, அச்சோ ஏன்க்கா உங்களுக்கு சிரமம், நானே கீழே இறங்கி வந்திருப்பேன்ல என்றாள் சஞ்சு. பரவாயில்லைங்க மேடம், நேரமாகுது, நீங்க இன்னும் சாப்பிடல என்றவர் சார் தான் கொடுக்க சொன்னார் என்று நுனி நாக்கு வரை வந்த வார்த்தைகளை அப்படியே தனக்குள்ளேயே விழுங்கி கொண்டார். அதை வேறு சொல்லி சஞ்சு சாப்பிடாமல் போனால் ஷியாமிடம் யார் திட்டு வாங்குவது என்ற எண்ணத்தோடு அவளுக்கு அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு வெளியேறினார் ராசாத்தி. மனம் ஒருவித நிறைவை உணர்ந்து கொண்டிருந்ததால் அமைதியாக சஞ்சுவும் அனைத்தையும் எடுத்து சாப்பிட துவங்கி இருந்தாள். ஒவ்வொன்றாய் எடுத்து சாப்பிட துவங்கியவள் வழக்கம் போல் ராசாத்தியின் கை மணத்தை மனதார பாராட்டியவாறே சாப்பிட்டு கொண்டிருக்க, இது சிறு கிண்ணங்களில் வைக்கப்பட்டிருந்த பன்னீர் கோப்தாவும் பேபிகார்ன் கிறிஸ்பி ஃப்ரையையும் கண்டு அதை எடுத்து சுவை பார்த்தாள் சஞ்சு. இரண்டுமே அபார சுவையில் வந்திருந்தது. அதை எடுத்து ரசித்து சாப்பிட துவங்கியவள் திடீர்னு ஏன் இதை நான் செஞ்சேன், இதுக்கு முன்ன நான் இதை சமைச்சு இருக்கேனா இல்லையான்னு தெரியலையே, அப்பாவுக்கு இது பிடிக்குமோ என்று யோசித்தபடியே சாப்பிட்டவள் சட்டென தன் தந்தையின் நினைவு வரவும் அலைபேசியை வேகமாக எடுத்து மனப்பாடமாக இருந்த அவரின் எண்ணை போட்டு சக்கரபாணிக்கு தொடர்பு கொள்ள முயன்றாள் சஞ்சு. இப்போது இந்த எண் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருப்பதாக தகவல் வரவும், அப்பா இப்போ இருக்கும் இடம் டவர் ப்ராப்ளமா இருக்குமோ என யோசித்தபடியே சாப்பிட்டு முடித்தவள் அதற்கும் நான்கைந்து முறைக்கும் மேலாக அழைத்து பார்த்து விட்டிருந்தாள். அப்போதும் அதே பதிலே வர சோர்ந்து போனவளாக அலைபேசியை அருகில் வீசிவிட்டு தலையணையில் முகம் புதைத்து கொள்ள அதே நேரம் தீரஜிடம் இருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. அதை கண்டு உண்டான சிறு நாண புன்னகையோடு சஞ்சு அதை ஏற்கவும் அந்த பக்கம் இருந்து தீரஜின் குரல் அவளுக்கு சுத்தமாக கேட்கவே இல்லை. ஹலோ ஹலோ என்று சஞ்சு தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்க அவன் பேசுவது எதுவும் இவளுக்கு கேட்கவே இல்லை. இதில் குழப்பமாக சஞ்சு அழைபேசியை எடுத்து பார்த்து கொண்டிருக்க இப்போது அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அடுத்த சில நிமிடங்களில் தீரஜிடம் இருந்து வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி வந்தது. ஹாய் சஞ்சு, இங்க சில நேரங்கள்ல டவர் சரியா வராது, அதுவும் ஃபேக்டரிக்குள்ள போயிட்டா சிக்னல் சுத்தமாக கிடைக்காது. அதனால தான் எனி எமர்ஜென்சி நீ மெசேஜ் செய்யின்னு நான் காலையிலேயே உன்கிட்ட சொல்லி இருந்தேன். ஒன்றும் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்க தான் கால் பண்ணேன். மறக்காம சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கோ, நல்லா ரெஸ்ட் எடு என்று அடுத்தடுத்து தீரஜிடமிருந்து மெசேஜ் வந்து கொண்டே இருந்தது. அதை கண்டு புன்னகைத்தவள், நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்க எஸ் என்றிருந்தான் தீரஜ். அதன் பின் அவனிடம் இருந்து வேறு எந்த மெசேஜ்களும் வராததால் மீண்டும் டவர் கிடைக்கவில்லை போல என்றெண்ணியவள் அதை பற்றி பெரிதாக எதுவும் யோசித்துக் கொள்ளவில்லை. இப்படியே நான்கைந்து நாட்கள் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லாமல் சென்று இருந்தது. இதற்கிடையில் ஷியாமை அவள் ஒருமுறை கூட நேரில் பார்க்கவே இல்லை. அன்று அவன் சொல்லிவிட்டு சென்றது போல ஒரு முறை கூட அவள் முன் வந்து நிற்கவில்லை. இது தானாக நிகழ்கிறதா, இல்லை ஷியாம் முயன்று தவிர்க்கிறானா என அவளுக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் இதை எண்ணி நிம்மதி அடைவதற்கு பதில் அவள் மனம் ஏதோ ஒரு வகையில் அலைப்புறத்தான் துவங்கியது. அதற்கான காரணமும் அவளுக்கு புரியவில்லை. இதில் தன்னையும் மீறி அன்று மாலை தீரஜோடு பேசிக் கொண்டிருந்த போது, எங்க உங்க ஃப்ரெண்டு ஆளையே காணோம் என்று கேட்டுவிட்டிருந்தாள் சஞ்சு. அவளின் அந்த கேள்வியில் திகைத்தவன் என்ன சொல்வது என தெரியாமல் தடுமாறி, எதுக்கு கேக்குற என எதிர்கேள்வியை கேட்டிருந்தான் தீரஜ். அவன் ஏதாவது பதில் சொல்லுவான் என எதிர்பார்த்து காத்திருந்தவள் இப்படி தன்னையே திருப்பி கேள்வி கேட்பான் என எண்ணாமல் திகைத்து என்ன சொல்வது என தெரியாமல் திணறி போனவள் பின்பு, இல்ல சும்மாதான் கேட்டேன், எப்பவும் நாம என்ன செய்யறோம் என்ன பேசுறோம்னு பார்த்துட்டே இருப்பாரே, இப்போ ஆளையே காணோமே, ஒருவேளை ஊர்ல இல்லையான்னு தெரிஞ்சுக்கத்தான் கேட்டேன் என்று வேகமாக சொல்லி சமாளிக்க முயன்றாள் சஞ்சு. ஆனால் மனதளவில் அவள் ஷியாமை தேடுகிறாள் என்று தீரஜுக்கு புரிய, நீதானே உன் கண்ணு முன்னையே வரவேணாம்னு சொன்ன என்றிருந்தான் ஒரு மாதிரியான குரலில் தீரஜ். அதில் சட்டென கோபம் வர, நான் அப்படி எதுவும் சொல்லலையே என்றிருந்தாள் சஞ்சு. ஓ, வேற என்ன சொன்ன என்றான் அப்போதும் விடாமல் தீரஜ். நம்ம விஷயத்துல தலையிட வேண்டாம்னு தான் சொன்னேன் என்று கூறினாள் சஞ்சு. அதான் அவனோ தலையிடாம ஒதுங்கி இருக்கான் என்றான் சட்டென தீரஜ். அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று இதை பற்றி அவரிடம் பேசியிருக்க கூடாதோ என்று சஞ்சுவுக்கு உணர்த்தியது. ஷியாமை பற்றி தீரஜிடம் கேட்டது அவனுக்கு பிடிக்கவில்லை என்று புரிய மனம் பதட்டமடைய அவனை நிமிர்ந்து பார்த்தவள் எங்கே தான் கேட்ட விதத்தை தவறாக எடுத்துக்கொள்வாரோ என்ற படபடப்போடு, நான் தப்பா எதுவும் என்று எதையோ சொல்ல துவங்கினாள் சஞ்சு. நானும் நீ தப்பா கேட்டேன்னு சொல்லல என்று அதற்கு மேல் அவளை பேச விடாமல் அந்த பேச்சை முடித்திருந்த தீரஜுக்கு நிஜமாகவே இந்த நொடி அவனின் மனநிலையை பிரித்தறிய அவனாலேயே முடியவில்லை. சஞ்சு மனதளவில் அவனை தேடுவது தீரஜுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதைத்தான் சற்று முன் வார்த்தைகளிலும் அவளிடம் யோசிக்காமல் வெளிப்படுத்தி இருந்தான் தீரஜ். தன் மனம் போகும் போக்கை எண்ணி திடுக்கிட்டாலும் அவனால் அதில் இருந்து மீளவோ தன் மனநிலையை மாற்றிக்கொள்ளவோ முடியவில்லை.
இதில் அவன் மனதிற்குள் ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்க, எனக்கு அஃபீஷியலி ஒரு கால் அர்ஜென்ட்டா செய்யணும், ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ என்று விட்டு அவள் அறையில் இருந்து வெளியேறி இருந்தான் தீரஜ். அதில் உண்டான திகைப்போடு அவன் சென்ற திசையையே அதிர்வு மாறாமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் சஞ்சு. ஏன் திடீர்னு இப்படி நடந்துக்கிறாங்க? நான் அப்படி என்ன தப்பா பேசிட்டேன்? என் மேல கோவமா இருக்காங்களா? நான் அப்படி கேட்டது அவ்வளவு பெரிய தப்பா? அப்படி நான் பேசி இருக்க கூடாதோ என தனக்குத்தானே திகைப்பு மாறாத குரலில் கேட்டபடி சஞ்சு அப்படியே அமர்ந்திருக்க, தன் அறைக்குள் சென்று வேகமாக கதவை அடைத்திருந்த தீரஜுக்கும் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தவித்தது. என்ன மேன் செஞ்சுட்டு இருக்க நீ? அவன் இன்னொரு தன் மனைவி. நினைவுகள் மறந்திருந்தாலும் ஷியாம பார்க்காதது மனதளவில் அவளை பாதிக்குது. அதான் உன்கிட்ட அவனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க பாக்குறா. உன்னை அவ புருஷன்னு நினைக்கிறதால நீ நிஜமாவே அவ புருஷனாகிடுவியா என்று அவன் மனசாட்சி தீரஜிடம் சண்டைக்கு நின்றது. தெரியல, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நானே எனக்கு பல முறை சொல்லிக்கிட்டாலும் என்னையும் மீறி சில நேரங்கள்ல இப்படி நடந்துக்கிறேன், ஏன்னு எனக்கே புரியல என்று சத்தம் போட்டு கத்தி தன் மனசாட்சியின் குரலை அடக்க முயன்றான் தீரஜ். அவனுக்குமே சற்று முன் சஞ்சுவிடம் அவன் பேசிவிட்டு வந்த விதம் சரியில்லை என்று நன்றாகவே புரிந்தது. ஆனாலும் தன்னை மீறி ஒன்று நடந்து கொண்டிருப்பது போல் அவனுள் ஒரு எண்ணம். அதே நேரம் மதியத்தில் இருந்து தொடர்ந்து வேலை செய்ததில் உண்டான களைப்பை போக்க கையில் பிளாக் காஃபியை வைத்தபடி பால்கனியை நோக்கி நடந்து கொண்டிருந்த ஷியாம் தீரஜின் அறையில் இருந்து கேட்ட சத்தத்தில் அப்படியே நின்றான்.